இன்பமும் துன்பமும் அவரவர் எண்ணம் போலவே என்ற பழமொழி கதையை கேட்போமா? எண்ணம் போலவே வாழ்க்கை என்பார்கள். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் பேசும்போதும் நேர்மறை எண்ணத்துடனும் நல்ல நம்பிக்கையுடனும் இருப்பதை குறிக்கும். செல்லத்துரை என்னும் ஒரு வியாபாரி இருந்தார். அவருக்கு கீதா, உஷா என்று இரு பெண்கள் இருந்தனர். இருவருக்கும் திருமணம் முடிந்து கணவன் வீடு சென்றிருந்தனர். சில ஆண்டுகள் கழித்து இரு பெண்களும் எவ்விதம் வாழ்கின்றனர் என்று பார்த்துவிட்டு வர புறப்பட்டார். முதலில் மூத்த மகள் கீதாவின் வீட்டிற்கு சென்றார். அவளது வீட்டுக்காரர் ஒரு விவசாயி. எவ்விதம் இருக்கிறாள் என்பதனை அறிய விரும்பி, கீதா, உங்களது வாழ்க்கை எப்படியம்மா இருக்கிறது என்று கேட்டார். அப்பா, எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. வயலில் நெல் பயிரிட்டிருக்கிறோம். விளையும் பருவத்தில் இருக்கிறது. ஒரு மழை பெய்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும். ஒரு வாரத்திற்குள்ளே நல்ல மழை பெய்யணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறோம் என்றால். அதனை கேட்ட செல்லத்துரை தனது வீட்டிற்கு வந்தார். சில நாட்கள் கழித்து இரண்டாவது மகள் உஷா வீட்டிற்கு சென்றார். உஷாவின் கணவர் செங்கல் சூளை வைத்திருந்தார். உஷா, உங்களது வாழ்க்கை எப்படியம்மா இருக்கிறது என்று கேட்டார். அப்பா, பெருமளவிற்கு செங்கற்களை தயார் செய்து காய வைத்திருக்கிறோம். இரண்டொரு நாட்களில் சூளை போட்டாக வேண்டும். சூளை போட்டு எடுப்பதற்குள் மழை வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறோம். மழை வந்துவிட்டால் பெரிய நஷ்டத்தை உண்டாக்கிவிடும் என்று உஷா கூறினாள். இரு மகள்களின் எண்ணங்களை நினைத்தார். தன்னுடைய இரு மகள்களில் ஒரு மகள் மழை வேண்டும் என்று நினைக்கிறாள். ஒரு மகள் மழை வேண்டாம் என்று நினைக்கிறாள். கடவுள்தான் இதற்கு விடை கூற வேண்டும் என்று தனது வீட்டிற்கு திரும்பினார் செல்லத்துரை. ஒரே வீட்டில் வாழ்ந்தாலும் ஒரே மாதிரியான எண்ணமும் விருப்பமும் இருக்காது. ஒருவர் நன்மை என கருதும் ஒரு விஷயம் மற்றவர்களுக்கு தீமையாக இருக்கும். ஒருவர் கசப்பு என்று முகம் சுளிக்கும் ஒன்று மற்றவருக்கு இனிப்பாக இருக்கும். அதனால் நாம் ஒரு செயலை செய்யும்போது அதை சுயநலத்தோடு செய்யாமல் நம் எண்ணம் நம்மை சுற்றி இருப்பவரை பாதிக்காமல் இருக்கும்படி செய்ய வேண்டும். எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் வாழ பழகிக் கொள்ளுங்கள். தெரியாது, முடியாது என்ற சொல்லை விட்டுவிடுங்கள். யாரும் பிறந்ததிலிருந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவருடைய வாழ்க்கை சூழ்நிலைதான் அவருடைய எண்ணங்களின் வெளிப்பாடு. நல்ல எண்ணங்கள் நல்ல சூழ்நிலையை உருவாக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagathai சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.